ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நீங்களும் நல்லா இருக்க நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய ஒரு பாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கவிஞர் கண்ணதாசன் அவங்களோட கவிதை நல்லாவே ரீச் ஆயிருக்கு. அதனால இன்றைக்கி அவங்களோட ஒரு சினிமா பாடலை பார்க்குறோம். சரி வாங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணிருக்கிறது BuyMote general grocery purchasing mobile app. இதோட லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா க்ராசரிஸும் நீங்கள் டோர் ஸ்டெப் டெலிவரி வாங்கிக்கலாம். Comparing to other online shop purchasing app, இதில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் நிறையவே இருக்குது. கவிஞர் கண்ணதாசன் அவர்களோட நிறைய பாடல்கள் இருக்குது. அதில் நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சது பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா. இது நிறைய பேருக்கு ரொம்பவே பரிச்சயமான பாடல். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள் குவித்தான், அவரவர் நிலைக்கு விலையை சொன்னான், அவரவர் தேவைக்கு வாங்க சொன்னான். பெண்களோ அழகை வாங்க வந்தார், ஆண்களோ ஆசையை வாங்க வந்தார், தலைவர்கள் புகழை வாங்கி கொண்டார், புலவர்கள் பொய்யை வாங்கி கொண்டார், குருடர்கள் பார்த்திட விழி கேட்டார், ஊமைகள் பேசிட மொழி கேட்டார், உறவினர் மாண்டவர் உயிர் கேட்டார், ஒரு சிலர் மேலுக்கு விலை கேட்டார். விலை என்னவென்றாலும் அவர் தந்தார். இதயம் என்பதை விலையாய் தந்து அன்பை வாங்கிட எவருமில்லை. எவ்வளவு ஒரு எளிமையான கவிதை பார்த்தீங்களா? கடவுள் எல்லாம் என்ன கொடுத்துருக்காரு, யார் யார் எதை வாங்கியிருக்காங்க, யார் யார் எதை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க இல்லையா? எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது புலவர்கள் பொய்யை வாங்கி கொண்டார். கரெக்டு தான் இல்லையா? புலவர்கள் வந்து அவர்களுடைய கவிதைகளில் மேக்சிமம் அவங்களோட கற்பனை அதோட நிறைய பொய் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஒருத்தவங்களோட கற்பனை, அதில் நம்மளோட கற்பனையை அவங்களோட கற்பனை ஒன்று, அதை வாசிக்கும் போது நமக்கு ஒரு கற்பனையை கொடுக்கும். எனக்கு இந்த பாடல் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த பாடல் வரிகளும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால இதை இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அது போக அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிற ஆசைப்பட்றேன். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக மட்டும்தான் இது, ஓகேங்களா?
கண்ணதாசன் அவர்கள் ஒருமுறை கல்லூரியில் நடந்த கவியரங்கில் கலந்து கொண்டார். முதலில் ஒரு மாணவன் கவிதை படித்தான். பெரிதாக ஆரவாரமின்றி அவன் வாசிப்பு முடிந்தது. அடுத்து கண்ணதாசன் படித்த கவிதைக்கு அடிக்கு அடி கைத்தட்டல் ஓசை விண்ணை பிளந்தது. இறுதியில் கவிஞர் கூறினார், இப்போது ஒரு உண்மையை கேளுங்கள். அந்த மாணவன் படித்தது என் கவிதை, நான் படித்ததோ அவன் கவிதையை. நீங்கள் கைத்தட்டியது அவன் கவிதைக்கு என்று. எவ்வளோ ஒரு எளிமையான கவிஞர் இல்லையா? அவர் வே அவங்க வேணால் சொல்லாமையே இருந்திருக்கலாம். அந்த பையனோடதை தான் நான் படித்தேன் அப்படின்னு சொல்லாமல் அதுக்கான எல்லா கிரெடிட்ஸையும் அவங்களே வாங்கியிருக்கலாம். ஆனால் அந்த உண்மையை நேர்மையாட்டு அதுவும் எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும்னு அவங்களுக்கு தோணுச்சு இல்லையா? அதுவே ஒரு பெரிய விஷயம். இப்போ உள்ள காலத்தில் எத்தனை பேர் அடுத்தவங்களோட ஐடென்டிட்டியை திருடணும்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் ஒருத்தவங்க சொன்னதை தான் சொன்னதாக சொல்லி அதுக்கான கிரெடிட் தனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல இவங்களோட இந்த நேர்மை வந்து உண்மை உண்மையாகவே மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒன்று தான். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதையும் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நான் நினச்சேன். அதனால இதையும் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, இவ்வளவு நேரம் என்னோட இந்த காணொலியை பார்த்ததுக்கு. இதே மாதிரி ஒரு நல்ல கவிதை, நல்ல பாடல் அல்லது நல்ல ஒரு சம்பவங்களோட உங்களோட அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் அழகழகான கவிதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you.
Bye bye. Bye bye.